வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன் சார்.
நம்ம வந்து தொடர்ந்து ஒரு 2-3 வாரமா சொல்லிட்டு இருக்கோம், தமிழக அரசியல் களம் வந்து சூடு பிடிக்குது அப்படின்னு. சோ அதை விட அதிகமா வந்து என்ன நடக்குது அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து அவங்க நடத்தக்கூடிய நாடகங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு ஒரு பிரம்மாண்டமான நாடகத்தை வந்து நடத்தி இருக்கிறாங்க. தமிழக மக்கள் ஒண்ணுதான் புரிஞ்சுக்கணும், இவங்க என்ன நாடகம் நடத்தினாலும் சரி, யாருக்கு பாராட்டு விழா நடத்தினாலும் சரி, அது எல்லாமே மக்கள் பணத்துல இருந்து நடத்துறாங்க, அரசாங்க பணத்துல இருந்து நடத்துறாங்க, அவங்க சொந்த பணத்துல இருந்து நடத்தல. நம்பர் 1. நம்பர் 2, இந்த மாதிரியான நாடகங்கள்ல பாத்தீங்கன்னா இப்ப வந்து நிறைய இந்த வாய்ப்பை இழந்த திரைப்பட நடிகர்கள், அப்புறம் வந்து இந்த சின்ன திரை நடிகர்கள், இவங்களெல்லாம் வந்து கூட்டிட்டு வந்துடுறாங்க. இதை விட பெரிய கொடுமை என்னன்னா, இந்த மாதிரியான நடிகர்களோடு சேர்ந்து, இந்த அரசியல்வாதிகளோட சேர்ந்து இந்த அரசு அதிகாரிகளும் இன்னைக்கு வந்து நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
சார் அவர்கள் நடிக்கல சார், அவர்கள் தன்னுடைய தன்மானத்தை இழந்து இன்னைக்கு ஒரு கட்சி சார்பா இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு தனி மனிதனாக இருக்கும் பொழுது உங்களுக்கு விருப்பு வெறுப்பு இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு அரசினுடைய ஊழியராக இருக்கும் பொழுது, நிர்வாகியாக இருக்கும் போது எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்க ஓட்டு போடுற நேரம் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு கட்சியாக ஒரு சார்பு நிலை எடுக்க முடியும். ஆனால் இன்னைக்கு ஒரு ஜுடிஷியரி ஒரு ரிப்போர்ட் கொடுக்குது, ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குது அப்படின்னா ஒரு அரசு அதிகாரியாக இருக்கக்கூடியவர்கள் இல்ல ஒரு காவல்துறையில இருக்கக்கூடியவர்கள் அதை செயல்படுத்தணும் அப்படிங்கிறது இல்லாம இந்த அரசாங்கத்தினுடைய தாளத்திற்கு ஏற்ப ஆடிக்கிட்டு இருக்குது. அது எவ்வளவு பெரிய அவமானத்திற்குரியது அப்படிங்கிறத அரசு ஊழியர்கள் மத்த எல்லாருமே அதை இன்சிஸ்ட் பண்ணணும் சார். அதுதான் நான் முக்கியமா நினைக்கிறேன். ஏன்னா நீங்க பார்த்திருப்பீங்க, 17ஆம் தேதி அன்னைக்கு சீஃப் செக்ரட்டரி அவர்களையும் டிஜிபி அவர்களையும் அதை வந்து உள்ளுக்குள்ளார நடைமுறைப்படுத்தாத கலெக்டரையும் ஆஜர்படுத்த சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸுக்கு கேவலம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எவ்வளவு நேர்மையாக இருக்க வேண்டிய ஒரு பதவியை எவ்வளவு ஒரு கட்சி சார்பாக அவர்களால இயங்க முடியுது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய உதாரணம். இது போல நீங்க சொல்றீங்கல்ல, பீகாரை பாருங்க, உத்தரப்பிரதேசத்தை பாருங்கன்னு, அந்த ஒரு மாநிலங்களில் கூட இந்த மாதிரி ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் கேவலமான ஒரு நிலையை அடையவில்லை. அதற்கு தமிழகம் வெட்கி தலை குனியணும்.
இல்ல, அதாவது அதிகாரிகள் மட்டும் இல்ல, ஈவன் மக்களே பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம எப்பவுமே நீங்க சொன்னதுபடி இந்த பீகார் யூபியை தான் எடுத்துப்பாங்க. ஏன்னா அங்க இருக்கிறவன் படிச்சது இல்ல, அவன் பான் பராக் வாய, அவன் வந்து Tamil Nadu ல வந்து கக்கூஸ் கழுவ தான் வர்றான் அப்படின்னு. அவன் கூட யோசிச்சு கரெக்டா யாருக்கு ஓட்டு போடணும், அவனுக்கு என்ன தேவை, யார் வந்தா என்ன பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு பண்றான். ஆனா தமிழக மக்கள் வந்து அதை பண்றாங்கன்னா இல்லவே இல்லை. நீங்க வந்து இந்த அரசு அதிகாரிகளை சொன்னீங்க, அதாவது இந்த அரசு அதிகாரிகள் வந்து அவங்க வேலையை செய்யல அப்படிங்கிறத விட அரசு அதிகாரிகள் வேலையை செய்ய விடாம இவங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். அந்த அளவுக்கு சிஸ்டம கெடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து காவல்துறையா இருந்தாலும் சரி, கல்வித்துறையா இருந்தாலும் சரி, தமிழகத்துல இருக்கிற எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அரசு அதிகாரிகள் வந்து யாருக்கிட்ட இருந்து சம்பளம் வாங்குறாங்க? நம்ம கொடுக்கிற வரி பணத்துல இருந்து சம்பளம் வாங்குறாங்க. அவங்க நம்மளுக்கு சேவை செய்யற
சார், ரிட்டையர்டு ஜட்ஜி எங்க இருந்து வாங்குறாருன்னு பாக்கணும் சார். இன்னைக்கு சந்துரு அவர்கள் வெட்கம் இல்லாமல் இந்த dmk க்கு சப்போர்ட்டிவா பேசுறாரே, அவர் அந்த எந்த கட்சியை சார்புடையவராக இருக்கிறாங்கன்றது விளக்கு புடிச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, ஊருக்கே தெரியும். நீட்டுக்கு ரிப்போர்ட் கொடுத்த AK Rajan இன்னைக்கு எந்த அளவிற்கு ஒரு அரசிற்கு அடிபணிந்து ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்கிறாருன்னு பார்க்கணும். நீதித்துறையை இவ்வளவு கேவலமாக பயன்படுத்தியவர்கள் ஒரு நீதித்துறையில நீங்க எதிர்பார்த்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கலங்கிறதுக்காக இவ்வளவு மோசமாக ஒரு நீதிபதியை ஒரு தமிழகம் தவிர வேற எந்த மாநிலத்திலையும் நடத்தவே முடியாது. இல்லைன்னா நீங்க பார்லிமெண்ட்ல போயிட்டு இம்பீச்மெண்ட் கொண்டு வருவீங்களா? ஒரு நீதிபதியை எதுக்கு சார் இம்பீச்மெண்ட் கொண்டு வரலாம்? யோசிச்சு பாருங்க. ஒரு எல்லா எவிடன்ஸும் இருக்குது, அவர் வந்து தப்ப வச்சுட்டாரு, அப்ப அதுக்கு அவர் பிரைப் வாங்கினாரு, ப்ரூவ் பண்ணுங்க. இப்ப ரீசெண்டா டெல்லியில எரிஞ்ச நிலையில கோடி கோடியா பணம் எடுத்தாங்க, அவர் மேல நீங்க இம்பீச்மெண்ட் கொண்டு வந்தாங்க. இந்த நாடே அதற்கு அமைதியாக இருந்தது, சப்போர்ட் பண்ணுச்சு. ஆனால் நீங்க எதிர்பார்த்த தீர்ப்பை கொடுக்கலன்ற ஒரே காரணத்திற்காக ஒரு நீதிபதியை அவர் ஒரு குறிப்பிட்ட ஜாதின்ற ஒரே காரணத்திற்காக இவ்வளவு மோசமா உங்களால நடத்த முடியுமா? நீங்க நினைச்ச தீர்ப்பு கிடைச்சது, அது ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டால் கூட, ஏன்னா பர்ஸ்பெக்டிவ் தான், law is same but perception differ. அதனாலதான் கீழமை நீதிமன்றத்துல ஒண்ணு வருது, ஹைகோர்ட்ல ஒண்ணு குடுக்கறாங்க, சுப்ரீம் கோர்ட்ல ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க, அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் இதை எல்லாத்தையும் மீறி ஒருத்தரை இவ்வளவு தூரமா பண்ண முடியும்? நீங்க எதிர்பார்த்த தீர்ப்பு வந்ததுனால அதற்கு வாதாடிய வில்சனுக்கு அரசு சார்புல விழா எடுத்தீங்க. அதற்கு பிறகு 5 பேர் உட்கார்ந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நலிஃபை பண்ணும்போது நீங்க என்ன பண்ணீங்க? அந்த பணத்தை திரும்ப கட்டுனீங்களா?
இல்ல, இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நீங்க அவர் வந்து எதற்காக இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தாரு, அவர் எந்த சமூகத்தை சார்ந்தவர், அதெல்லாம் கூட எடுத்து வச்சுட்டு ஒரு நீதிபதி வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்குறாரு. ஓகே, நீங்க அதுக்கு நீதிபதியை கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா அதை சொல்லலாம். அதாவது நிறைய தனி நபர்கள் பேசுறாங்க, கட்சிக்காரர்கள் பேசுறாங்க, அது கூட பரவாயில்ல. ஏன்னா அப்படி பேசினவங்களை கூட இதுக்கு முன்னாடி இவங்களுக்கு சாதகமா வந்த அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணி வீடியோ போட்டவங்கள இல்ல ட்வீட் போட்டவங்கள அவங்களெல்லாம் வந்து துரத்தி புடிச்சு இரவோட இரவா கைது பண்ணி 15 நாள் 20 நாள் வந்து உள்ள வச்சாங்க.
சார், இன்னைக்கு அப்படி பேசினவங்க எல்லாருக்கும் பென்ஷன் கொடுக்குது அரசு சார்பில்.
இன்னைக்கு
அந்த ஊடகவியலாளர்களுக்கு பென்ஷன் குடுக்குது, கார் குடுக்குது. இத நான் சொல்லல. நாஞ்சில் சம்பத் அவர்கள் நான் ஏன் இந்த கட்சியை விட்டு வெளில போனேன்னு 4 நாளைக்கு முன்னாடி சொல்லும் போது சொல்றாரு. ஒருத்தர் பேரை வந்து அவர் மறைமுகமா சொல்லி சொல்றாரு. அவர் அரசினுடைய கார்ல வராரு. அவர் யாரு? அரசியல் விமர்சகர். நான் வந்து குண்டா இல்ல என்ன அண்டான்னு சொல்லு, இப்படியெல்லாம் பேசக்கூடியவர். அவர் சொல்றாரு 4.5 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுறாரு, ஃபாரின் டூர் போறாரு, அவருக்கு அத்தனை செலவும் கொடுக்குதுன்னு. இப்படி அரசினுடைய பணத்தை உங்களுக்கு சார்பாக பேசக்கூடிய ஊடகங்களுக்கு எல்லாத்துக்கும் படி அளந்து அந்த பணத்துல நக்கி தின்றவன் எல்லாம் இன்னைக்கு வந்து ஊடகவியலாளர்னும் அரசியல் விமர்சகர்னும் பத்திரிகையாளர்ன்ற பேர்லயும் பேசுறானே, அவன்லாம் சோத்த உப்பு போட்டுதான் திம்பானா? அவ்வளவு வருத்தமா இருக்கு. பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர். அதுல ஒருத்தன் என்னை பார்த்து கேட்டான், நீ எல்லாம் படிச்சிருக்கியான்னு என்னை பார்த்து கேட்டான். நீ அடுத்தவன்ட்ட காசு பறக்கி திங்கிற நீ இதெல்லாம் பேசுனா, சொந்த பணத்துல படிச்சு சொந்த கால்ல நிக்கிற நானு ஒரு ரூபாய் காசு வாங்காம இன்னி வரைக்கும் நியாயத்தையும் நேர்மையும் பேசிட்டு இருக்கிறேன்னா உன்னெல்லாம் எப்படி பேசணும்?
இல்ல, அந்த மாதிரி இன்னைக்கு வந்து காசு வாங்கிட்டு புரோக்கர் வேலை செய்யக்கூடிய நிறைய பேர் வந்து பத்திரிகையாளர்னு பேர்ல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சோ அவங்க எல்லாம் பேசுறாங்க. இதை விட கொடுமை என்னன்னா, முன்னாள் நீதிபதிகள், ஏன்னா அவங்களும் நீதிபதியா இருந்திருக்கிறாங்க, அவங்களும் நிறைய தீர்ப்புகள் கொடுத்திருப்பாங்க. அவங்க வந்து இன்னைக்கு ஒரு நீதிபதி கொடுத்த இந்த தீர்ப்பை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுறாங்க. அதை எப்படி அவங்க வந்து பொது வழியில
எவ்வளவு படி அளந்தாங்களோ, எங்க என்ன வந்து சொத்து கொடுத்தாங்களோ, இல்ல அவர்களுடைய அந்த, அதாவது நீங்க பார்த்திருப்பீங்க, ரிட்டையர்மெண்ட் ஆன ஐஏஎஸ்க்கு இடம் ஒதுக்க வீடு ஒதுக்குறது, ரிட்டையர் ஆன ஐபிஎஸ் ஆபீசருக்கு வீடு ஒதுக்குறது, பத்திரிகையாளர்களுக்கு வீடு ஒதுக்குறது, இதுல எல்லாம் யாரு என்ன வாங்குனாங்கன்றது ஆர்டிஐ போட்டு கேட்டா கூட நம்மளால கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு அது பெருகி போச்சுன்னு நீங்க புரிஞ்சுக்கணும்.
இல்ல. ஏன்னா நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மேல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மரியாதை இருக்கு. ஏன்னா சாதாரணமா அவங்க வந்து பாஸ் ஆகி வரல, அது ரொம்ப கஷ்டம், வந்து இவ்வளோ நாள் வந்து சர்வீஸ் பண்ணிருக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஆனா அவங்க அந்த கடைசி அந்த ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, 1 இயர்ல ரிட்டையர் ஆக போறாங்க, இல்ல 6 மந்த்ஸ்ல ரிட்டையர் ஆக போறாங்க அப்படின்னா அவங்க நடந்துக்கிற விதத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அசிங்கமா இருக்குது. இன்னைக்கு இந்த திமுக நடத்தக்கூடிய நாடக மேடைகள்ல ஏறி நடிக்கக்கூடிய அளவுக்கு வந்துடுறாங்க. ஏன்னா அவங்க அந்த பவர், அவங்களுக்கு அந்த அந்த பாதுகாப்பு, அந்த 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 சர்வீஸ் கிடைக்குது, அவங்களுக்கான அந்த வெஹிக்கிள் கிடைக்குது, அவங்களுக்கான அந்த வீடு எல்லாம் கிடைக்குது. ஐயோ ரிட்டையர் ஆனா இதெல்லாம் இல்லாம போயிருமே, இது வேணும்னா என்ன பண்ணலாம்? ஏன்னா இப்போ இந்த ப்ரோக்ராம் நடத்துனாங்கல்ல, அந்த வெல்லும் தமிழ் பெண்கள்னு, அதுல வந்து இன்னைக்கு இன்னும் தகுதியுடைய பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்களாம். ஏண்டா பெண்ணோட தகுதியை நீ எப்படிடா நிர்ணயிக்கிற? ஒரு குடும்ப தலைவியினுடைய தகுதியை நிர்ணயிக்கிறதுக்கு நீ யார்? நீ ஆட்சிக்கு வந்து 4 வருஷத்துல அந்த பெண் வந்து தகுதி இல்லை, ஆனா இப்ப தகுதி ஆயிட்டாங்களா? இததான் தமிழக பெண்கள் வந்து யோசிக்கணும். ஏதோ 1000 ரூபாய் கொடுக்குறான் வாங்கிட்டு போறது இல்ல. அவங்க என்ன சொன்னாங்க?
ஆட்சிக்கு வந்த முதல் மாதத்துல இருந்தே கொடுப்போம்னு சொன்னாங்க. முதல்ல 2-2.5 வருஷத்துக்கு கொடுக்கல. சோ இதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் கொடுத்தாங்களோ அந்த பெண்களுக்கெல்லாம் இப்ப 25,000 ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டாங்க அப்படின்னா நிச்சயமா இது வந்து முத்துவேல் கருணாநிதியின் மகன் mk stalin ஆட்சின்னு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உண்மையிலேயே இது கருணாநிதியின் ஆட்சி தான். ஏன்னா கருணாநிதியின் ஆட்சி உண்மையான என்ன நிலை அப்படின்றது தமிழக மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியும். அதனாலதான் என்னைக்குமே கருணாநிதி ஆட்சியை கொண்டு வருவோம்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம், எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வருவோம்.
சார், ஆனால் எவ்வளவு தைரியமா இவங்களால வந்து பார்லிமெண்ட்ல போய் பாரத ரத்னா வேணும்னு கேட்க முடியுது. யோசிச்சு பாருங்க. தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள், ஏன்னா பேரன் வந்து சொல்லியிருக்கான்ல, ஒரு அழகான எம்பி உங்களுக்கு கிடைப்பாங்கன்னு வெட்கம் இல்லாமல் ஒரு எம்பிய பார்த்து, ஒரு தகுதியான எம்பின்னு அவர் சொல்லல, இல்ல உங்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு சொல்லல, ஒரு அழகான எம்பின்னு. அதுக்கு என்ன கைமாறு செய்ய முடியும்? வெட்கம் இல்லாமல் பார்லிமெண்ட்ல போய் அவர்களுக்கு வந்து பாரத ரத்னா குடுன்னு கேட்க முடியும். இதுதான் இங்க இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் செஞ்சது. இதுல ஒரு கேவலமான விஷயம் என்ன, நான் ஒரு ஜோக்கு படிச்சேன் சார், என்ன தெரியுங்களா?
அதான் சொல்றேன்,
கடவுள் நம்பிக்கை இல்லாதவனை ஆட்சி பீடத்தில் உட்கார வைத்து விட்டு கடவுளை வணங்குவதற்கு அனுமதி கேட்கும் அவல நிலையில் தமிழக மக்கள் அப்படின்னு ஒருத்தன் போட்டிருந்தான். எவ்வளவு சரியான வார்த்தை பாருங்க.
பெர்ஃபெக்ட், கரெக்டா தானே சொல்லியிருக்கிறாங்க, கரெக்டா தான் சொல்லியிருக்கிறாங்க. அதான் சொல்றேனே, தமிழக மக்கள் தேர்ந்தெடுத்த இந்த 39 எம்பினால தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது. நேரா போறது, அதையும் பலன் இருக்கு மேடம்.
டாய்லெட் பேப்பர்ஸ், அதுக்கு கூட ஒரு பலன் இருக்கு.
டாய்லெட் பேப்பருக்கு ஒரு பர்பஸ் இருக்கு, அதை வந்து யூஸ் ஆகுது. அது இல்லைன்னா தான் கஷ்டம், அசிங்கம். அதனால அது கூட கூட கம்பேர் பண்ண முடியாது. நேரா போறது, பார்லிமெண்ட்ல போன உடனே பெஞ்சை தட்டுறது, அங்க போய் சபாநாயகர் முன்னாடி நிக்கிறது, கத்துறது. அதாவது இந்த காலேஜ்ல போயிட்டு ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. உள்ள போகும்போதே சொல்லுவாங்க, மச்சி இன்னைக்கு எக்ஸாம்டா, நான் படிச்சுட்டு வரல, பிரச்சனை இல்லை, எதையாவது ஒரு பிரச்சனையை நம்ம உண்டாக்குவோம் அப்படின்னு சொல்லி பிரச்சனையை உருவாக்கி அன்னைக்கு ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. இதை விட கேவலமா இந்த எம்பிஸ் வந்து பண்றாங்க. இதத்தான் தமிழக மக்கள் வந்து பார்க்கணும். இவங்களால என்ன ஒரு பிரயோஜனம்? அங்க போய் என்ன பண்றது? கருணாநிதியின் புகழ பாடுறது, ஸ்டாலினுடைய புகழ பாடுறது, இல்லையா உதயநிதியோட புகழ பாடுறது. அதாவது வெல்லும் தமிழ் பெண்கள்னு சொல்றாங்கல்ல, அது ஏன் கருணாநிதி குடும்பத்துல இருக்கிற பெண்கள் வந்து வெல்லவே முடியல? ஏன் கனிமொழி எம்பிக்கு மேல போவே மாட்டேங்குது?
<laughs>
அதை யோசிக்கணும்ல. அதான் குடும்ப ஆட்சி. தமிழக மக்கள் வந்து யோசிக்கணும். எதை இந்த கருணாநிதியின் குடும்பம் வந்து தமிழக மக்களை நல்லா ஸ்டடி பண்ணி வச்சிருக்காங்க. நீ என்ன வேணாலும் பண்ணு, கட்சியில இவனுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடு, ஒரு சோத்து பொட்டலத்தை கொடு, ஓட்டு போட்டுருவான். ஏன்னா வருஷ வருஷம் இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமே கடந்த 4 வருஷமா என்ன பண்றோம்? மழை வர்றப்ப முட்டி அளவுக்கு தண்ணி நிக்குது. எல்லாம் சொல்றாங்க ஐயோ தண்ணி நிக்குது, இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க. அவனும் சொல்றான் 4000 கோடியை போட்டோம், 5000 கோடியை போட்டோம், எல்லாம் போட்டுட்டு கடைசியில பம்பு செட்டு மட்டும் தான் யூஸ் ஆகுது.
<laughs>
இந்த பம்பு செட்டை வச்சுதான் தண்ணி அடிக்கணும், தண்ணியை இறைக்கணும் அப்படின்னா நீ எதுக்கு 4000 கோடியை போட்ட? இந்த மக்கள் என்னைக்காவது யோசிக்கிறாங்களா? ஒவ்வொரு வருஷமும் மழை வந்தா அவங்க எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, எங்கேயாவது ஒரு ஸ்கூல்லயோ இல்ல ஏதாவது ஒரு கோயில்லயோ இல்ல ஏதாவது ஒரு சர்ச்லயோ உட்கார வச்சு 3 நாளைக்கு சோத்த போடணும். சோத்தை தின்னுட்டு அங்க ஒரு பாயை கொடுப்பான், பெட்ஷீட்டை கொடுப்பான், அதை வாங்கிட்டு வந்துடணும். இத வாங்கி தின்றவன் எல்லாரும் பாத்தீங்கன்னா இந்த 1000 ரூபாய் வாங்குறாங்கல்ல மேடம், எத்தனை பேர் அரசு ஊழியர்கள், எத்தனை பேர் வீட்டுல ஒரு காருக்கு மேல 2 கார் இருக்குது, 2 காரோட சேர்த்து 2-3 பைக் இருக்குது, எத்தனை பேருக்கு 2-3 சொந்த வீடு இருக்குது, வாங்குறாங்கல்ல எல்லாரும். சோ அதை தெரிஞ்சுக்கிட்டான். ஏன்னா நீ வந்து ஒரு சுயமரியாதையோட எனக்கு இது தேவையில்லை, நான் சுயமா சம்பாதிக்கிறேன், அதாவது தேவை இருக்கிறவனுக்கு அது போட்டோம். எவ்வளவோ குடும்பங்கள் வந்து ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு போட்டோம், நான் இலவசமா கொடுக்காதன்னு சொல்லல.
கண்டிப்பா.
ஆனா இன்னைக்கு நீங்க வந்து திரும்ப இன்னொரு தகுதி உடையவர்களுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா இது நீ வந்து ஓட்டு வாங்குறதுக்காக கொடுக்குற. ஓகே, இன்னைக்கு கொடுக்குறாங்கல்ல, இப்ப இந்த மாசத்துல இருந்து அதிக பெண்கள் தகுதி அடைஞ்சிருக்கிறாங்கன்னா அந்த பெண்களுக்கு 50,000 ரூபாய் அட்வான்ஸா கொடுக்கணும். ஏன்னா நீ 4 வருஷத்துக்கு அப்புறம் கொடுக்குற.
குடுக்கல.
இதே பெண் தானே 3-4 வருஷத்துக்கு முன்னாடியே இதே பெண் தானே, என்ன தகுதி, அவங்க என்ன கிளாஸுக்கு போய் படிச்சு எக்ஸாம் எழுதி தகுதி பெற்றாங்க?
அன்னைக்கு தகுதியுடையவங்களா இருந்தாங்க சார், இன்னைக்கு தகுதி இல்லாதவங்களா ஆயிட்டாங்க. உங்களுடைய அப்படி ஒண்ணு நடந்துச்சு அப்படின்னா அது உங்களுடைய ஆட்சியில ஒரு பெண் தகுதி உடையவர்களாக 4 வருஷம் இருந்து 4.5வது வருஷத்துல தகுதி இல்லாம போனா அவர்களுடைய வாழ்க்கை இறக்கத்துக்கு யார் காரணமா இருந்திருக்கும்? இந்த அரசு தானே காரணமா இருந்திருக்க முடியும்.
இல்ல, அந்த காசை வாங்குற அந்த பெண் யோசிக்கணும். காசு கொடுக்குறாங்கன்னா வாங்கிக்க, அந்த காசை வாங்குற பெண் வந்து யோசிக்கணும். ஏண்டா 4 வருஷம் நான் தகுதி இல்லாத பெண்ணா இருந்தேன், இப்போ உனக்கு எலெக்ஷன் வரும்போது நான் தகுதி அடைஞ்சிட்டேன்னா வாடா பாத்துக்கிற எலெக்ஷன் அப்ப நான் போடுறேன்.
ஒரு சைக்கிள் குடுக்குறாங்க சார். சார், அம்மா வந்து 2011க்கு முன்னாடியில இருந்து வந்து சைக்கிள் குடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இவர்கள் வந்த 4 வருஷம் சைக்கிள் குடுக்கல. ஆனால் இப்ப சொல்றாங்க சைக்கிள் குடுக்குறோம். குடுக்குற சைக்கிள் உருப்படியா இருக்குதா? 4500 ரூபாய்க்கு கோட்டு போட்டு 1000 ரூபாய்க்கு கூட ஒர்த் இல்லாத குடுக்குறாங்க. இன்னைக்கு சொல்றாங்க 20 லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினின்னு. 4.5 வருஷம் நீங்க எங்க போனீங்க? திறக்கும் போது நான் ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு முறையும் நம்ம சொல்றோம். கேட்ட முதல்ல என்ன சொன்னாங்க? நாங்க மடிக்கணினிக்கு பதிலா டேப் கொடுக்க போறோம். அதற்கு பிறகு என்ன சொன்னாங்க? நீங்க கொடுத்த மடிக்கணினி எல்லாமே வந்து குவாலிட்டியே இல்ல, அதனால நாங்க குவாலிட்டியான வெண்டார பாத்துக்கிட்டு இருக்கோம். இது 3வது வருஷம். 4வது வருஷம் போன வருஷம் பிகினிங்ல என்ன சொன்னாங்க? நாங்க வந்து அதற்குரிய இத குழு அமைச்சிருக்கிறோம், பார்க்க போறோம். இன்னைக்கு எலெக்ஷன் வரும்போது நீங்க என்ன சொல்றீங்க? 20 லட்சம் மடிக்கணினி கொடுக்க போறோம்ட்டு. அப்ப இந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி படிச்ச பிள்ளைகள்லாம் அப்ப இருந்த ஒரு திட்டத்தை இல்லாமல் ஆக்கியது உங்களோட அரசு. அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
இல்ல உலகம் ஃபுல்லா வந்து லேப்டாப் தயார் பண்றதுக்கு கம்பெனி இருக்குது. இன்னைக்கு உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் லேப்டாப் கிடைக்குது. ஆனா இவங்களுக்கு மட்டும் தகுதியான கம்பெனி வந்து கிடைக்கல. அதாவது எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துறாங்க.
ஏன் தகுதியான கம்பெனினா எவ்வளவு கமிஷன் இருக்குல்ல சார்?
இல்ல அதேதான் இவங்க.
கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன் அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? 2021ல ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எங்க போனாலும் இந்த வார்த்தையை சொல்லுவாரு, கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் அப்படின்னு சொன்னது வந்து தமிழ்நாட்டினுடைய அப்பா. அந்த தமிழ்நாட்டினுடைய அப்பா இன்னைக்கு என்ன சொல்லுவாருன்னு கேட்கணும் நம்ம.
இல்ல அந்த அப்பா கரெக்டா தான் சொல்லியிருக்கிறாரு. அதை நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். அவர் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இது மூணுத்த தான் நாங்க பண்ணுவோன்றத அவரு வெளிப்படையா சொல்லிக்கிட்டே தான் இருந்தாரு. அதை நம்ம கேட்காம அவருக்கு ஓட்டு போட்டு இன்னைக்கு வர வச்சுட்டோம். அதனால படுற கஷ்டம் தான் இந்த கஷ்டம். அதனாலதான் பாருங்க இன்னைக்கு அதாவது என்ன எது பண்ணாலும் அப்பா பேரை வச்சிடுறது. நம்ம பக்கத்து மாநிலத்துல பாருங்க, ஆந்திரால அவன் வந்து என்ன பண்றான், வெளியில இருந்து இன்வெஸ்டர்ஸ கூட்டிட்டு வரான். பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் வருது. இவனுங்க என்ன பண்றானுங்க, கிருஷ்ணா ஸ்வீட்டு, ஜூனியர் குப்பண்ணா, இவனுங்களோட எல்லாம் போய் ஏண்டா இவெல்லாம் எங்க ஊர்ல லோக்கல்ல இருக்கிற ஸ்வீட் கடைக்காரன்டா, லோக்கல்ல இருக்கிற வந்து ரெஸ்டாரண்டா, அவன் இங்கதான் இருக்க போறான், அவன் எக்ஸ்பேண்ட் பண்ணான்னா இங்கதான் பண்ண போறான், அவனோட நான் வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறேன்னு சொல்லி சொல்றான்னா எவ்வளவு ஒரு அசிங்கம் பாத்தீங்களா? அரசியல்வாதிங்க தமிழக மக்களை எவ்வளவு முட்டாள் நினைச்சிருக்காங்க பாருங்க.
ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல சார். எலெக்ஷனுக்கு இன்னும் 120 நாள் இருக்கு. மக்கள் சிந்திக்கணும். அடுத்த தலைமுறை நம்ம வீட்டு பிள்ளைகள் தான் இங்க வாழ போறவங்க. அரசியல்வாதிகளுடைய பிள்ளைகள், அதாவது இந்த dmk உடைய பிள்ளைகள் எல்லாமே வெளிநாட்டுல இருக்காங்க.
இல்ல நீங்க கரெக்டா சொன்னீங்க, அரசியல்வாதிகள் பிள்ளைங்க எல்லாம் வெளிநாட்டுல. இப்ப இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகள் இருக்கிறானுங்க இல்லையா, இப்போ வந்து 70 வயசு 80 வயசு, இவங்க எல்லாம் லோக்கல்ல படிச்ச திருடனுங்க. இவனுங்க எல்லாம் என்ன பண்ணிட்டானுங்க, இவங்களோட பசங்களை எல்லாரையும் வெளிநாட்டுல போய் படிக்க வச்சு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்டு வெர்ஷனா எப்படி திருடணும்னு கூட்டிட்டு வந்துட்டானுங்க. கூட்டிட்டு வந்துட்டு அவனுங்களோட பிள்ளைங்க எல்லாம் பாருங்களேன், அடுத்த லெவல்ல எம்எல்ஏவா இருக்கிறான், எம்பியா இருக்கிறான், இல்லைன்னா வந்து அமைச்சரா இருக்கிறான். அவன் தான் இன்னைக்கு வந்து இப்படி ஏமாத்துறான். நான் வந்து கிருஷ்ணா ஸ்வீட்டோட எம்ஓஐ போட்டேன், நான் வந்து ஜூனியர் குப்பண்ணாவோட எம்ஓஐ போட்டேன். ஏன் நாளைக்கு ஒண்ணு பண்ணுங்களா, வியாபாரிகள் சங்கத்தை கூப்பிட்டு வச்சுட்டு அவனுங்களோட ஒரு எம்ஐ போட்டு நாங்க வந்து ஒரு 1500 நாடார் வந்து கடை ஓபன் பண்றாருன்னு சொல்லுங்க. ஏன் மீனவர்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துருங்க, ஒரு 5000 பேர் வந்து போட் வாங்குறாங்க, 50,000 கோடி இன்வெஸ்ட் பண்றாங்க, ஒரு ஒரு போட்லயும் 10 பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்றேன். டேய், அது அவனோட ரெகுலர் வேலை, நீ பண்ணலைனாலும் அதைத்தான் அவன் 100 வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அப்படித்தான் Tamil Nadu முன்னேறிக்கிட்டே இருக்குது. இவனுங்களால முன்னேறல, பை டிஃபால்ட் அவனவனே முன்னேறான், அவனவனே அவனுடைய தொழிலை வந்து முன்னேற்றம் பண்றான்.
எல்லாம் பேச பேச நமக்கு டயர்டே ஆயிடுது. ஆனா டயர்ட் ஆகாம இந்த 120 நாள் விஜிலண்டா இருந்து நம்ம மக்கள் யோசிக்கணும் எது சரியான முடிவுன்னு. ஏன்னா ஒன்ஸ் அகைன் அவங்க கிட்ட ஆட்சி போச்சுன்னா நீங்க Tamil Nadu ஐ மறந்துடணும், இது கருணாநிதி நாடாயிரும். அதற்கு இந்த மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நம்புறேன். அதை அவங்க எல்லாரும் சேர்ந்து யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கணும் சார்.
இல்ல, அதைத்தான் எதிர்பார்க்கிறோம் நிச்சயமா. ஏன்னா இந்த கடந்த ஒரு 4 வருஷமா நடக்கக்கூடிய ஆட்சி அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா லஞ்சம் லாவண்யம் அதையும் தாண்டி, அதாவது அந்த நிர்வாக சீர்கேடுன்றது ரொம்ப அதிகமாயிடுச்சு, கலாச்சார சீர்கேடு அப்படிங்கிறது அதிகமாயிடுச்சு, போதை கலாச்சாரம்ங்கிறது அதிகமாயிடுச்சு. போதை வந்து ஸ்கூல்ல தொடங்குது, ஸ்கூல்ல தொடங்கி அது வந்து படிப்படியா வளர்ந்து போயிட்டே இருக்குது. சோ இந்த மாதிரியான கலாச்சார சீர்கேடு, இந்த போதைப் பொருள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இதெல்லாம் தீரணும் அப்படின்னா நிச்சயமா இப்ப நடக்கக்கூடிய இந்த ஆட்சி அகற்றப்படணும். அதை வந்து மக்கள் யோசிக்கணும். சோ வரக்கூடிய தேர்தல்ல நிச்சயமா அவங்க வந்து சிந்தித்து செயல்படுவாங்க, ஒரு சரியான முடிவை எடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
Thank you.